அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் உள்ள புகழ்பெற்ற கேபிட்டல் கட்டிடத்தில் பிரபலமான சுவிசேஷகர் Billy Graham அவர்களின் நினைவு சிலை தற்போது திறந்து வைக்கப்பட்டுள்ளது. உலக வரலாற்றில் கிறிஸ்தவர்களுக்கான மிகப்பெரிய அடையாளமாக நம் கண் முன்னே வாழ்ந்து மறைந்தவரின் நினைவு சின்னம் வைக்கப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி பிறந்த Billy Graham இரண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அமெரிக்க தேசத்தை மையமாக கொண்ட இவர் உலகில் அவர் செல்லாத நாடுகளே இல்லை என்று சொல்லத்தக்க பெரும்பாலான நாடுகளுக்கு சென்று கோடிக்கணக்கான மக்களுக்கு நற்செய்தி பணியை செய்துள்ளார். இவர் உயிரோடு இருந்த நாட்களில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படும் அந்தஸ்தில் உயர்த்தப்பட்டார். ஆனால் அவரோ தான் ஒரு நற்செய்தியாளன், தன்னுடைய நிலையிலிருந்து ஒருபோதும் தாழ்ந்து வரப்போவதில்லை என்று நற்செய்தி பணிக்காக ஜனாதிபதி பதவியை தூக்கி எறிந்தவர். இத்தகைய நற்செய்தியாளரின் நல்வாழ்வை அடுத்தடுத்த சந்ததி நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் டிசியில் உள்ள புகழ்பெற்ற கேபிட்டல் கட்டிடத்தில் சுவிசேஷகர் Billy Graham அவர்களின் நினைவு சிலை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. கையில் பரிசுத்த வேதாகமத்தை விரித்த வண்ணம் வெள்ளை மாளிகைக்கு முன்பு பிரசங்கிப்பது போல இந்த காட்சி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இவரது நினைவு பீடத்திற்கு கீழே யோவான் பதினான்கு ஆறு, இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்ற வாசகமும், யோவான் மூன்று பதினாறு, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற இரண்டு வசனங்களும் நினைவு பீடத்தில் பொறிக்கப்பட்டுள்ளது. திரு Billy Graham அவர்கள் ஒவ்வொரு முறையும் மேடை ஏறும்போது இவ்விரண்டு வசனங்களையும் அடிக்கடி பயன்படுத்துவது வழக்கம். இயேசுவுக்காக தன் வாழ்வின் இறுதி வரை உறுதியாக நின்றவர், நற்செய்தி பணிக்காக ஜனாதிபதி பதவியை தூக்கி எறிந்தவர் இன்று ஜனாதிபதிகள் வாழும் வெள்ளை மாளிகை கட்டிடத்தில் கையில் பரிசுத்த வேதாகமத்தோடு பிரசங்கிக்கும் தோரணையில் அவருடைய நினைவு வடிவம் வைக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டிடத்தில்தான் புதிதாக தேர்ந்தெடுக்கப்படும் அமெரிக்க அதிபர்களின் பதவியேற்பு விழாக்கள் நடைபெறும் என்றும் அமெரிக்க காங்கிரஸ் உறுப்பினர்கள் இங்குதான் புதிய புதிய சட்டங்கள் இயற்றுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க தேசத்தின் அத்தனை கண்களும் உற்று நோக்கும் இடத்தில் பில்லி கிரகாமின் பெயர் பதிக்கப்பட்டுள்ளது. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்ற வசனத்திற்கேற்ப தன் வாழ்வில் நற்செய்தி பணியை முக்கியமாக கருதி அரசியல் பதவிகளை தூக்கி எறிந்தவர் இன்று சட்டமியற்றும் இடத்தில் கம்பீரமாக அவருடைய உருவம் வைக்கப்பட்டுள்ளது. இது அமெரிக்க வரலாற்றில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த காணொளியை உங்கள் நண்பர்களுக்கு கட்டாயம்.